தமிழ் சினிமால Nepotism இருக்கான்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனா அதர் லாங்குவேஜ்ல இருக்கிற சினிமாக்கள் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கா இருக்கட்டும் இல்ல ஹிந்தி, இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா பெரிய ஸ்டாரா இருப்பாங்க, அவங்களுடைய பையன்கள் வந்துட்டு இப்போ மூவிஸ் பண்ணுவாங்க. அந்த மூவிஸை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கான ரசிகர் கூட்டங்கள் அந்தந்த லாங்குவேஜ்ல இருக்காங்க. ஸோ மலையாளத்துல கூட இருக்காங்க. பட் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு கதை நல்லா இருந்தா மட்டும்தான், அந்த ஆக்டர் அவங்களோட சூப்பரான ஒரு ஆக்டிங்கை வெளிப்படுத்தினா மட்டும்தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துல நல்லா ஒரு ஃபேமஸான ஹீரோவா மாற முடியும். அப்பாவோட பையனா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு தாத்தா வந்து பெரிய ஒரு ஆக்டரா இருக்கட்டும், what ever. But இப்ப இருக்கிற தமிழ் சினிமால அந்த அளவுக்கு பெரிய ஹீரோக்கள் வந்துட்டு வந்ததா இது இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இருக்க தமிழ் சினிமால வாய்ப்புகள்ன்றது ஈஸியா கிடைச்சிருது. முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ ஷூட் பண்ணிட்டு எந்த ஒரு இயக்குனர் அந்த தயாரிப்பாளர் அவங்களோட வீட்டு வாசல்ல போய் நின்னு ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பெரிய ஸ்கிரீன்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கும். ஆனா இப்போ வந்துட்டு அப்படி இல்லை. நம்ம எல்லார் கையிலயும் போன் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ஈஸியாவே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ரீல்ஸ் பண்ணாலே போதும், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணா போதும், யூடியூப்ல ஒரு செலிபிரிட்டியா இருந்தா போதும், ஒரு படத்துக்கு போய் நம்ம வந்துட்டு நடிக்க போயிடலாம். அது மட்டும் இல்லாம இப்போ படங்களோட ப்ரொமோஷன்ஸே வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் அந்த யூடியூப்லயும் தான் கிடைக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ படங்கள்ல நடிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸியான ஒரு வாய்ப்பா இருந்தது. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால இருக்கிற ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தரமான படங்களை மட்டுமே வந்துட்டு செலிப்ரேட் பண்றாங்க. ரீசெண்டா வந்தா குட் பேட் அக்லி கூட சரி, இல்ல விஜய் அவருடைய பீஸ்ட், கோட் இந்த மாதிரியான படங்கள் கூட வந்துட்டு பயங்கரமான விமர்சனத்துக்குள்ளாச்சு. என்னதான் இவங்க பெரிய ஹீரோக்களா இருந்தாலுமே வந்துட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு கதையை, வெறும் ஆக்ஷன்ஸ் மட்டும் இருக்கிற ஒரு கதையை கொண்டு வந்து ஒரு படமா குடுக்குறாங்க அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்களே வந்துட்டு பேசக்கூடிய ஒரு இதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இன்னைக்கு நம்ம டாபிக் என்ன வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அப்பா வந்து நல்லா பெரிய ஹீரோவா இருப்பாங்க, அவங்களுடைய மகன்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ஹீரோக்கு வந்துட்டு ரெண்டு மகன்கள் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் வந்துட்டு சினிமா துறையில நல்லா சாதிச்சிருப்பாங்க, இன்னொருத்தர் வந்துட்டு காணாமலே போயிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்காக ஒண்ணு சொல்றேன். இப்போ வந்துட்டு இளையராஜா அவருடைய தம்பியானா கங்கை அமரன் இருக்காரு, அவருடைய பசங்களான வெங்கட் பிரபு அண்ட் பிரேம்ஜி இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ வெங்கட் பிரபு அவர்கள் வந்துட்டு படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா ஃபேமஸா இருப்பாங்க. பிரேம்ஜி அவர்களையும் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும், அவர் சூப்பர் சிங்கரும் கூட. பட் அந்த அளவுக்கு படங்கள் பண்ணல. ஆனா பிரேம்ஜி அவர்களை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஒருவேளை பிரேம்ஜி அவர்களை யாருக்குமே தெரியாம இருந்தா எப்படி இருக்கும்? சோ அந்த மாதிரி வந்துட்டு செலிபிரிட்டிஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பெரிய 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 வேலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, பெரிய பெரிய ஆக்டர், பெரிய பெரிய டேரக்டரா இருப்பாங்க. அவங்களுடைய தம்பிங்க, அவங்களுடைய அண்ணன்கள் வந்துட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன படங்கள் பண்ணாங்க, என்னென்ன படங்கள் அதுக்கப்புறமா அவங்க காணாம போனாங்கன்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவை பாருங்க. முதலாவதா நம்ம பார்க்க போற ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா ஜீவா. ஜீவா அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஹிட் மூவிஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க.
லாஸ்டா கலகலப்பு படம் கூட கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்பதான் அவர் வந்து படங்களை அந்த அளவுக்கு பண்றது இல்ல. ஆனாலுமே இப்போ வரைக்குமே வந்துட்டு அவர் ஃபீல்டுல இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ ஜீவா அவருடைய படங்கள் அப்படின்னு சொன்னா நல்ல கதைகளா இருந்தா கண்டிப்பா பார்க்கக்கூடிய ரசிகர்கள் வந்துட்டு இங்க இருக்கிறாங்க. அவருக்கு ஜீவா அப்படின்னா எல்லாருக்கும் தெரியற மாதிரி இருக்கு இல்லையா? பட் அவருடைய தம்பியான ஜித்தன் ரமேஷ் இவர் வந்துட்டு இப்போ லேட்டஸ்டா பிக் பாஸ்ல வந்ததுனால நிறைய டூ கே கிட்ஸ்க்குலாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவர் வந்துட்டு என்ன படம் மூலமா ஃபேமஸ் ஆனாருன்னு பாத்தீங்கன்னா இன்ட்ரோ ஆகுறாரே வந்துட்டு ஜித்தன் படம் மூலம் தான் இன்ட்ரோ ஆகுறாரு. அந்த ஒரு படம் தான் வந்துட்டு அவருக்கு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து அவர் நிறைய படங்களை பண்ணாரு, பட் காணாமலே போயிட்டாரு. ஸோ ஜித்தன் ரமேஷ் அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு அதிகமான பீப்புளுக்கு இப்ப இருக்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பட் ஜீவாவை எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரே ஃபீல்டுல இருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேரும். இதுல வந்துட்டு அண்ணன் ரொம்ப ஃபேமஸ், தம்பி ரொம்ப அப்படி அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆயிட்டே வராருன்னு சொல்லலாம். அடுத்ததா நம்ம யாரை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சிறுத்தை சிவா அண்ட் அவருடைய தம்பியான பாலா. ஸோ சிறுத்தை சிவா அவர்களை நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட வந்துட்டு பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. Surya வச்சு ஒரு படம் கொடுத்தாரு, அது வந்துட்டு ஃபிளாப் ஆனாலுமே சிறுத்தை சிவா அவருடைய படமான இந்த சிறுத்தை படம் வந்துட்டு என்றென்றைக்குமே பேசக்கூடிய ஒரு படமாவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அஜித் எல்லாம் வச்சு கூட நிறைய பெரிய படங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ கூட வந்துட்டு அடுத்தடுத்த படங்களுக்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதி பெரிய பெரிய ஹீரோ கிட்ட தான் வந்துட்டு பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம இவருடைய தம்பி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல அவருடைய கரியரோட ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹீரோவா ஃபார்ம் ஆயிட்டே வந்தாரு. நிறைய படங்கள் கொடுத்தாரு. அவருடைய படங்கள்ல இருக்க பாடல்களும் நல்லா ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு. நடுவுல கொஞ்ச நாள் அவர் காணாமவே போயிட்டாரு. தென் அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு வீரம் அப்படின்ற ஒரு படத்துல அஜித் கூட வந்துட்டு தம்பி மாதிரியான ஒரு கேரக்டர் எல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறமும் காணாம போயிட்டாரு. இப்போ ரீசெண்டா வந்து சோசியல் மீடியால ஒய்ஃப், அவங்களோட ஒய்ஃபுடைய எக்ஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், இப்போ கரண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், அவங்களுடைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கே தவிர்த்து அவர் சினிமால வந்துட்டு இப்போ பெருசா பெரிய அளவுல எல்லாருக்கும் தெரியற மாதிரியான ஒரு பொசிஷன்ல அவர் இல்லைன்னே சொல்லலாம். பட் அவருடைய அண்ணனான சிறுத்தை சிவா அவர் வந்துட்டு தொடர்ந்து படங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே வந்துட்டு அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு தரமான ஒரு டேரக்டர் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டேரக்டரா இருப்பாங்க, நிறைய படங்களை ஹிட் கொடுத்திருப்பாங்க. அவங்களுடைய தம்பி வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவா ஃபார்ம் ஆயிட்டு வரும்போது அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அண்ணன் டைரக்ட் பண்றதோ இல்ல அண்ணன் ஸ்கிரிப்ட் எழுதோ பண்ணி கொடுத்து தம்பியை வந்துட்டு பெரிய ஒரு ஹீரோவா ஆக்குவாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர் வந்து சொல்லலாம். அவருடைய அண்ணன் வந்துட்டு சூப்பர் சூப்பர் படங்கள்லாம் கொடுத்திருக்காரு. அவருடைய ஜெயம் அந்த ஒரு படத்தோட இந்த ஸ்கிரிப்ட் மூலமா தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் வந்துட்டு அடுத்த ஃபார்ம்க்கே வந்தாரு அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏ எல் விஜய் அண்ட் அவருடைய தம்பியான உதயாவை சொல்லலாம். சோ ஏ எல் விஜய் அவர்கள் பெரிய ஒரு டேரக்டர்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நிறைய ஹிட் படங்கள்லாம் வந்து கொடுத்திருக்காரு. அவருடைய தம்பி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல நிறைய படத்துக்கு வந்துட்டு ஹீரோவா நடிச்சிருக்காரு. அப்போ கூட ஏதோ ஒரு படங்கள் வந்துட்டு அவருக்கு ஓரளவுக்கு ஓடுச்சுன்னு சொல்லலாம். ஆனா இப்பவும் அவர் படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் அடுத்த படங்களுக்கான ட்ரைலர்லாம் வந்துட்டு யூடியூப்ல ரிலீஸ் பண்றாங்க. ஆனா பெரிய அளவுக்கு அவருக்கு வரவேற்பும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஏ எல் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இப்ப கூட வந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த படங்களுக்கான அவருக்கு ரெடி ஆயிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா டேரக்டர் அண்ட் அவருடைய தம்பி இந்த ஹீரோவா இருக்கிற அந்த லிஸ்ட்லாம் இருக்கு. இப்ப அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் அண்ட் அவருடைய தம்பியான கிருஷ்ணா. விஷ்ணுவர்தன் அவர்கள் அஜித்தை வச்சு பில்லா அப்படின்ற ஒரு மாசான ஒரு படத்தை கொடுத்தாரு. ஸோ பில்லா படத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு ஒரு மாஸ் லுக் வந்துச்சு. அதுவும் ஒரு மாதிரி கிளாஸியான சூப்பரான ரிச் லுக் வந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கேங்ஸ்டர் பா, அப்பா இவ்வளவு ஹேண்ட்ஸமான ஒரு கேங்ஸ்டர் பா அப்படின்னு நம்ம எல்லாரையும் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு வந்துட்டு பில்லால வந்து பாத்தீங்கன்னா அஜித்தை ரொம்ப சூப்பரா காமிச்சிருப்பாங்க. ஆக்ஷன்ஸ் எல்லாம் அடிப்பொலியா இருக்கும். அந்த மாதிரி இருக்க விஷ்ணுவர்தன் அவருடைய தம்பியான கிருஷ்ணா யாக்கை கழுகு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை வந்து பண்ணியிருக்காரு. ஆனா ஆரம்ப காலத்துல அவர் நல்ல ஒரு ஹிட் படங்கள் கொடுத்து அவருடைய படங்கள் நல்லா ஓடி இருந்தாலுமே படிப்படியா வந்து பாத்தீங்கன்னா அவரோட இந்த ஹீரோ அப்படின்னு அந்த பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு போயிட்டாருன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா அவருடைய படமான மாரி டூ அந்த படத்துலயே அவர் நடிச்சிருப்பாரு. பட் எதுக்கு ஏன் அந்த படத்துல என்ன மாதிரியான பெரிய ரோலே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அவர் படங்கள் பண்ணாலுமே பெரிய அளவுல மக்கள் மத்தியில போய் சேர மாட்டேங்குதுன்னே சொல்லலாம். அடுத்ததான் நம்ம யாரை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு டைரக்டர், ஆக்டர், ப்ரொடியூசர், அது மட்டும் இல்லாம சூப்பரா மியூசிக் கம்போஸ் பண்ற ஒரு மியூசிக் கம்போசர்னு கூட சொல்லலாம். யார் அப்படின்னா பாக்கியராஜ் அவர்கள். இவர் கொடுக்காத ஹிட்டே இல்ல. தமிழ் சினிமால ஏகப்பட்ட சாதனைகள் வந்து பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் வந்து ஹிட் கொடுத்தது மட்டும் இல்லாம இவருடைய படங்கள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹீரோக்கள் வந்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போய் ரொம்ப பெரிய இப்போ ஸ்டாராவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் நடிக்கிற படங்களா இருக்கட்டும், இல்ல இவர் எழுதுற படங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு பிளாக் பஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். இந்த மாதிரி தமிழ் சினிமால ஒரு நீங்கா இடம் பெற்றவர் தான் பாத்தீங்கன்னா பாக்கியராஜ் அவர்கள். பட் அவருடைய பையனான சாந்தனு அவர் வந்து ஒரு நல்லா ஒரு ஹீரோவா ஆக்கிடணும் அப்படின்றதுக்காக அவருடைய ஆரம்ப காலத்துல இருந்தே பாக்கியராஜ் அவர்கள் பயங்கரமா நிறைய ஒரு எஃபோர்ட் எல்லாம் போட்டாங்க. அவரும் ஒரு ஹீரோவா ஃபார்ம் ஆயிட்டு தான் வந்தாரு. ஏன்னா அவர் சின்ன வயசுலயே சைல்ட்ஹுட் ஆக்டராகவே வந்துட்டு பாக்கியராஜ் அவருடைய படங்கள்லயே நடிச்சிருப்பாரு. பட் ஒரு ஹீரோவா அவர் இன்ட்ரோ ஆகும்போது நல்லா பதிவானாலுமே அதுக்கப்புறம் நாட்கள் போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ லாஸ்டா வந்து மாஸ்டர் படத்துல கூட அவர் நடிச்சிருந்தாரு. பட் பெரிய அந்த அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு அவருக்கு அந்த மாஸ்டர் படத்துல கொடுக்கவே இல்லை. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான் அந்த படம் ஃபுல்லா டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு மூணு இடத்துல தான் ஒரு சீன் இருக்கிற மாதிரி இருக்கும். எதுக்குப்பா இவர் நடிச்சாரு அப்படின்னு எல்லாருமே கேட்கிற மாதிரியான ஒரு சீன்ஸ் தான் அவருக்கு வந்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதனால சாந்தனு அவர்கள் இப்ப ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்கியராஜ் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் அண்ட் டைரக்டரா இருந்தாரோ அதே மாதிரிதான் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்களை நம்ம சொல்லவே வேண்டாம். அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளங்கள். என்னதான் இப்போ அவர் இறந்து போய் மறைஞ்சு போயிருந்தாலுமே இன்னமும் அவருக்கான ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளங்களை அவர் வச்சிருக்காரு. அவர் நடிச்ச படங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் படங்கள்ல மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் ரீதியாகவும் நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு. இப்படி இருக்க விஜயகாந்த் அவருடைய பையனான சண்முக பாண்டி அவர் வந்து ஹீரோவா ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு விஜயகாந்த் அவர்களே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி ஒரு படத்தை இயக்குறாரு. பட் அந்த படமும் பாத்தீங்கன்னா பயங்கர ஃபிளாப் ஆயிடுது. தென் அடுத்தடுத்து தொடர்ந்து அவர் வந்து முயற்சிக்கிறாரு, அடுத்த படங்களை பண்றதுக்கு முயற்சிக்கிறாரு. பட் எந்த படமும் அவருக்கு சரிப்பட்டு வரலன்றதுனால படங்களை பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டாரு. பட் இப்ப ரீசெண்டா வந்துட்டு ஒரு படத்துல வந்து அவர் ரொம்ப பிஸியாவே இருக்காரு. கூடிய சீக்கிரத்துல அவருடைய படம் வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த படம் வந்துட்டு ரசிகர் மத்தியில வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு சண்முக பாண்டி அவர்கள் வந்துட்டு படங்கள்ல ஒரு பெரிய ஹீரோவா வர்றதுன்றது கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கும் அப்படின்னு திரையுலகத்துல வந்து பேசிக்கிறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் அவருடைய தம்பியான எல்வின். ஸோ ராகவா லாரன்ஸ் வந்து எப்படி சூப்பரா டான்ஸ் ஆடுவாரோ, எந்த அளவுக்கு வந்துட்டு அவருடைய டான்ஸ் மக்களுக்கு பிடிக்குமோ அதுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா எல்வினும் டான்ஸ் ஆடுவாரு. ஆனா என்னன்னா ராகவா லாரன்ஸ் வந்துட்டு படத்துல நடிச்சு நிறைய படங்களை இயக்கி வந்துட்டு மக்கள் மத்தியில ஒரு நீங்கா ஒரு இடம் பிடிச்சிருக்காரே சொல்லலாம். ஸோ ராகவா லாரன்ஸ் அப்படின்னா ஆஹ் இவர் பா எனக்கு நல்லா தெரியும்பா, ஏன்னா அவர் வந்துட்டு மக்களுக்கும் நிறைய தனிப்பட்ட முறையில வந்து ஏகப்பட்ட ஹெல்ப்லாம் வர பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால ராகவா லாரன்ஸ் வந்துட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நல்லா பரிச்சயமானவர்னே சொல்லலாம். பட் அவருடைய தம்பியான எல்வின் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு திரையுலகத்துல வந்துட்டு பெருசா வந்துட்டு யாருக்குமே பரிச்சயமாகல. ஏன்னா பெருசா அவர் படங்களும் பண்ணல. படங்கள் பண்றதுக்கு அவர் ட்ரை பண்ணாரு. முக்கியமா படங்கள் பண்றதுக்கு, அதாவது ஹீரோவா வரதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் கூட வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு படங்கள்ல சின்ன சின்ன சீன்ல வந்துட்டு எட்டி பார்த்துட்டு இருப்பாரு. பட் அவர் படத்தை வந்துட்டு கமிட் ஆகி ஒரு ஹீரோவா பண்ண ட்ரை பண்ண படம் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் போய்கிட்டு தான் இருக்கு, அது எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் எதுவுமே வந்துட்டு ரிலீஸ் ஆகல. அதனால வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில வந்துட்டு அண்ணன் ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க, தம்பி வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ் கம்மியாகி இருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவருடைய மகள்களான ஸ்ருதி ஹாசன் அண்ட் அக்ஷயா ஹாசன், இவங்க ரெண்டு பேருமே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரெண்டு பேருமே நிறைய படங்களை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்களே தமிழ் சினிமால எந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்னு தெரியும். நிறைய படங்களை வந்து நல்லாவே கொடுத்துருக்காரு, இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப அடுத்ததா வரப்போது thuglife கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய மகள்கள் ரெண்டு பேரும் ஆக்சுவலி தமிழ் சினிமால ஒரு விஷயத்த நம்ம சொல்லியே ஆகணும், பெரிய ஹீரோக்களுடைய மகன்கள் வந்து சாதனை புரிந்ததுதான் நம்மளுக்கு அதிகமா தெரியும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோவோட இரண்டு மகள்கள், அதாவது ரஜினிகாந்த் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க வந்துட்டு நல்ல ஒரு படம் டைரக்ட் பண்ற மாதிரி வந்தாங்க, இன்னொருத்தவங்களும் வந்துட்டு டைரக்ட் பண்றதுக்கு வந்தாங்க. ஒரு சில படங்கள் தான் ஹிட் ஆச்சு, அதுக்கப்புறம் அப்படியே ஃபீல்ட் அவுட் அப்படியே அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பின்னாடி போயிட்டாங்கன்னு சொல்லலாம். பட் கமல்ஹாசன் அவருடைய இரண்டு மகள்கள்ல ஸ்ருதிஹாசன் அவங்க வந்துட்டு இன்னமும் படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பாடகியும் கூட. ஸோ நிறைய பாட்டு வந்துட்டு இவங்களும் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கு தமிழ்னு சொல்லிட்டு ரெண்டு இண்டஸ்ட்ரியிலயும் வந்துட்டு பயங்கரமா பிஸியா இருந்தாங்க. இப்போ வந்து தமிழ்ல தான் நடிக்கிறது இல்ல, ஆனா வந்துட்டு தெலுங்குல வந்துட்டு படங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய தங்கச்சியான அக்ஷயா ஹாசன் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஹெல்ப்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களும் நிறைய பண்ணாங்க. ஆனா என்னவோ அவங்களால வந்துட்டு ஒரு ஹீரோயின் லெவலுக்காகவும் சரி, ஒரு நல்ல ஒரு ஃபேமஸ் லுக்லயும் சரி வரவே முடியல. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷன்ல வந்துட்டு அவங்க இருக்க அவங்களோட தோற்றத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்களுக்கு ஏதாவது டிப்ரெஷனா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு பாக்குறதுக்கே ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தாங்க. ஆனா ஸ்ருதி ஹாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் வந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்துட்டு அவங்க அவங்க தங்கச்சியை விட்டு கொடுக்காம ரொம்பவே பாசிட்டிவா பேசுவாங்க. அடுத்ததான் நம்ம யாரை பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஷாலினி அண்ட் ஷாம்லி. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே நடிச்சிட்டு இருக்காங்க. சோ ஷாலினி அவர்கள் நமக்கு நல்லாவே தெரியும், அஜித் அவர்களுடைய ஒய்ஃப். அண்ட் அஜித் அவர்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வந்து படங்களை பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க படங்களே பண்ணல, அவங்க பர்சனல் லைஃபை பார்க்க போயிட்டாங்க. பட் அவங்களுடைய தங்கச்சியான ஷாம்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னா சின்ன வயசுல ரொம்பவே ஃபேமஸ். ஷாலினி கூட அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகல. பட் ஷாம்லி வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து ரொம்பவே பயங்கரமான ஃபேமஸ்.
அவங்களுடைய படங்கள் வந்துட்டு இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாப்பா பாடும் பாட்டு, இந்த பாட்டை பார்க்கும்போது அவங்களோட ரெண்டு குடுமி, அவங்களோட அந்த கியூட்னஸான ஒரு ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா யாராலையுமே மறக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுலயே நிறைய படங்களை வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. பட் வளர்ந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவங்க ஹீரோயினியா ஆகுறதுக்கு தமிழ் சினிமாலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு படங்கள் பண்ணாங்க, தெலுங்குலயும் படங்கள் பண்ணாங்க. பட் எங்கேயுமே அவங்களால நிலைச்சு நிக்கவே முடியல. கடைசியா நம்ம பார்க்க போறது ஏஆர் முருகதாஸ் அண்ட் அவங்களுடைய தம்பியான திலீபன். ஸோ ஏஆர் முருகதாஸ் இப்போ கூட வந்துட்டு மதராஸ் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு சிவகார்த்திகேயனை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அண்ட் அவர் நிறைய படங்களை வந்துட்டு ஹிட் கொடுத்திருக்காரு. அவர் இன்னமும் வந்துட்டு நிறைய படங்கள் ஸ்கிரிப்ட் வச்சிருக்காரு. அண்ட் பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு சினிமா ஃபீல்ட்ல இன்னமும் இருக்காரு. ஆனா அவருடைய தம்பியான திலீபன் வந்து பாத்தீங்கன்னா வத்திக்குச்சி அப்படின்ற ஒரு படம் மூலமா வந்துட்டு என்ட்ரி ஆகுறாரு. அந்த படத்துல இருக்க பாடல்கள் ஹிட் ஆச்சு தவிர்த்து அந்த படத்தோட கதை வந்துட்டு பெருசா மக்கள் மத்தியில போய் சேரவே இல்லை. தென் அதுக்கப்புறமா வந்துட்டு சின்ன சின்ன ரோல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா கபாலி அந்த படத்துல கூட ரஜினி அவங்க கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இப்பவும் வந்துட்டு படங்கள்ல ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவருக்கான தனி இடத்தை வந்துட்டு திரையுலகத்துல பதிவு பண்ணவே முடியல. ஆனா ஏஆர் முருகதாஸ் அவர்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு நம்ம வீடியோல வந்துட்டு அண்ணன் ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. அதுவும் சினிமா பின்புலத்துல இருந்து வருவாங்க. தம்பி வந்துட்டு பெருசா எந்த அளவுக்கும் ரீச் பண்ண முடியாம அப்படியே காணாமலே போயிருப்பாங்க. இதுல வந்துட்டு நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணங்கள் தான் வந்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. தம்பிகள் வந்துட்டு காணாமலே போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ் சினிமாவை பத்தியும் இப்ப இருக்கிற கதைக்களங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், சி.